வணக்கம் எல்லோருக்கும். ஒரு பதிவு. தமிழ்நாட்டில் இரண்டு அக்கினி நதி ஓடுது. அதையும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிராம்பட்டினம் பகுதியில் பட்டுக்கோட்டை வட்டம். பட்டுக்கோட்டை அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, கீரனூர்லேருந்து பட்டுக்கோட்டை வழியாக வந்து மாரிமுத்தையா இருக்கிற அகத்தியர் கோயிலுக்கு வந்து சேருது. கடலில் வந்து சந்திக்குது இரண்டு அக்கினி திரிவேணி சங்கமம் வர. இந்த அக்கினி வர ஆற்று ஓரமாக எடுத்துக்கிட்டாலே முப்பத்தாறு சிவாலயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கோடி தேவர்களும் அந்த அக்கினியை நோக்கி தான் இருக்கிறாங்க. யார் இறந்தாலும் அக்கினி பகவான் சூரிய பகவானை பார்த்து பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அந்த சூரிய பகவானோட நதி தான் நம்ம மாரிமுத்து ஐயா இருக்க அகத்தியர் சித்தர் பீடத்தில் அந்த இடத்துல ரெண்டும் சந்திக்கிற இடமா இருக்குது. யார் இறந்தாலும் முக்கோடி தேவர்களும் நம்மளோட வந்த வாழ்ந்த முன்னோர்களும் இருக்கிற இடம் அக்கினி பகவான். அக்கினி நதி இந்தியாவிலே எங்கேயுமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அது தஞ்சை மாவட்டத்தில் மட்டும். இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம அக்கினியில் வந்து முன்னோர்கள் நம்ம பரிகாரத்தை பண்ணுனா கண்டிப்பாக நம்ம பிரச்சனை தீரும். இது எல்லோரும் இந்த அக்கினி இருக்கிற இடத்த வந்து தெரிஞ்சுக்கங்க. கங்கா பெருசாக சூரிய நதியை பெருசான்னு முத முடிவு பண்ணுங்க. கங்காவில் பாவம் தான் தீரும், அக்கினியில் அடுத்த லோகத்துக்கு போகிறதுக்கு வழி தான் கிடைக்கும். இதுதான் உண்மை. எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்கள். நல்லது.